லவ் ஜிஹாத் என்கிற வார்த்தையை ஜார்க்கண்டில் தான் உருவானது என்றும் சுட்டிக்காட்டுகிறார்.
बोले लव जिहाद शब्द जो है ना, वो सबसे पहले झारखंड में आया।
இந்து பெண்களுக்கு மட்டுமே ஆன அபாயம் என்று கருதப்பட்ட ஒரு விஷயம் சகலருக்குமான ஒரு அபாயமாக பரிமாணம் பெற்றிருக்கிறது.
பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் இடஒதுக்கீடு பறிக்கப்படும் என்கிறாரே ஸ்டாலின்.
இப்ப ஏற்கனவே 10 வருஷம் பிஜேபி ஆட்சியில தான் இருந்தது. எந்த இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டது? காங்கிரசுக்கும் இடஒதுக்கீட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு சம்பந்தம் தான் உண்டு. ஆந்திரால முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு காங்கிரஸ் பாடுபட்டு குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்று விடுகிறார்கள். இந்த கேலி கூத்து வேற எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவில மட்டும்தான் உண்டு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுப்பது அந்த நோக்கத்துல no compromise.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். லவ் ஜிஹாத் பற்றி ஜார்க்கண்டில் மோடி பேசி இருக்கிறாரே.
இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. லவ் ஜிஹாத் பற்றி கேரளத்துல பேசினா நம்ம ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா ஜார்க்கண்ட்ல மோடி பேசுகிறார். அதுல பேசின அந்த உள் விஷயங்களை நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. அதுல ஒரு இடத்துல மோடி சொல்லுகிறார், ஜார்க்கண்ட்ல ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமைக்கு பதில் வெள்ளிக்கிழமை விடுமுறை விடப்படுகிறது அப்படின்னு சொல்லுகிறார்.
अब देखिए, हमारे देश में रविवार को छुट्टी होती है, हॉलीडे। अब उन्होंने एक जिले में रविवार की छुट्टी पर ताले लगवा दिए, बोले शुक्रवार को छुट्टी होगी।
இது எதற்காக? ஊடுருவல்காரர்களுக்காகவா அப்படின்னு அவர் கேட்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஊடுருவல்காரர்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் காரணமாக பழங்குடியினத்தவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். லவ் ஜிஹாத் என்கிற வார்த்தையை ஜார்க்கண்டில் தான் உருவானது என்றும் சுட்டி காட்டுகிறார்.
बोले लव जिहाद शब्द जो है ना, वो सबसे पहले झारखंड में आया। झारखंड वालों ने शब्द दिया है।
இந்த மூணு விஷயம் இதுல இருந்து அவர் என்ன சொல்ல வருகிறார், யாரை பற்றி சொல்லுகிறார்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் புரிந்துரும். இது வரைக்கும் இந்த லவ் ஜிஹாத் அப்படிங்கிற விஷயத்தோட ஜார்க்கண்டை பிக்ஸ் பண்ணி யாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். முதல் தடவையாக நம்ம அத்தனை பேரையும் அவர் உஷாராக்கி இருக்கார். ஜார்க்கண்ட்லயே அதுதான் நடந்து கொண்டு, லவ் ஜிஹாத் என்கிற வார்த்தையே ஜார்க்கண்டில் தான் பிறந்தது அப்படிங்கிறார். அப்படின்னா பழங்குடியினத்தவர் மத்தியில மதமாற்றம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். பொதுவா ஒரு சோகால்டு ஒப்பீனியன் என்னன்னா, இந்த விதமான பழங்குடியின மத்தியில மதமாற்றம் என்றாலே அது கிறிஸ்தவ மதமாற்றம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அவர் வேறு ஒரு டைமென்ஷன்ல முன்வைக்கிறார். ஊடுருவல்காரர்களால் பழங்குடியினத்தவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. சோ உண்மையில மோடி இதை சொல்லி இருப்பது மிகப்பெரிய எச்சரிக்கையான ஒரு விஷயம். அப்படின்னா ஜார்க்கண்ட்ல தொடங்கி கேரளா வரைக்கும் லவ் ஜிஹாத் பரவி கொண்டிருக்கிறது. அது ஒரு உத்தியாக, அது ஒரு கருவியாகவே ஊடுருவல்காரர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத மோடி சொல்லுகிறார். முன்னால கேரளத்துல லவ் ஜிஹாத் என்பது அங்க இருக்க இந்து பெண்களுக்கு எதிரான விஷயம் போல கருதப்பட்டது. அதற்கப்புறம் அது பற்றிய கவலையை கேரளத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பாதிரியார்கள் வெளியிட தொடங்கினார்கள். ஜோசப் கல்லரங்காடு அப்படிங்கிற ஒரு ஆர்ச் பிஷப், லவ் ஜிஹாத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள், நிறைய கிறிஸ்தவ பெண்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்தார். கேரள ஸ்டோரி அப்படிங்கிற திரைப்படம் கேரளத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சர்ச்சிலும் திரையிட்டு காட்டப்பட்டது. சோ ஒரு காலத்துல இந்து பெண்களுக்கு மட்டுமே ஆன அபாயம் என்று கருதப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு சகலருக்குமான ஒரு அபாயமாக பரிமாணம் பெற்றிருக்கிறது. இன்னைக்கு அதனுடைய ஒரு அம்சத்தை ஜார்க்கண்டில் தொட்டு காட்டி இருக்கிறார். ஜார்க்கண்டிலும் அது இருக்கிறது என்பதை முதன்முறையாக இந்திய மக்களுக்கு சொல்லி புரிய வைத்திருக்கிறார் மோடி. அப்படின்னா இதனுடைய உள்ளார்ந்த அம்சம், மொத்த பாரதமும் லவ் ஜிஹாத் விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும் என்பதுதான்.
தற்போது பெங்களூருவில் வசிக்கும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி, பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் இடஒதுக்கீடு பறிக்கப்படும் என்கிறாரே ஸ்டாலின், இது சாத்தியமா? தனியார் மயமாக்கப்பட்டால் இது சாத்தியம் என்கிறார்களே.
தாராபுரம் செல்வகுமார், அதாவது மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்து விட்டால் இடஒதுக்கீடு பறிக்கப்படும். சரி, இப்ப ஏற்கனவே 10 வருஷம் பிஜேபி ஆட்சியில தான் இருந்தது, எந்த இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டது? ஏதாவது ஒரு உதாரணம். ஜாதி அடிப்படையில இப்ப கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுல ஒரு 0.001% குறைஞ்சிருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? 10 ஆண்டுகளா மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். எங்க இடஒதுக்கீடு பறி போயிற்று? அப்படிங்கிறப்போ புதுசா இப்ப மட்டும் திடீர்னு இடஒதுக்கீடு பறி போயிரும்னா சும்மா எலெக்ஷனுக்காக அள்ளி விடுவது. இது எந்த முகாந்திரமும் இல்லாமல் அர்த்தமே இல்லாமல் சொல்லக்கூடியது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு இடஒதுக்கீடு பற்றி காங்கிரஸ் இவ்வளவு பேசுகிறது இல்லையா? காங்கிரஸுக்கு இடஒதுக்கீட்டுக்கு ஏதாவது தொடர்பு உண்டா? இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்துல காங்கிரஸ் கான்ட்ரிபியூஷன் என்ன இருந்திருக்கு ஏதாவது சொல்லுங்க. எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு அம்பேத்கர் கொடுத்தது, அது ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்லயே இருக்கு. அதனால அது கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷனாக மாறியது. சோ எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டுக்கு காங்கிரஸ் உரிமை கொண்டாட முடியாது, அல்லது எதிர்கட்சிகள் உரிமை கொண்டாட முடியாது. அப்புறம் ஓபிசிக்கான இடஒதுக்கீடு அது எதுல இருந்து கிடைச்சது? மண்டல் கமிஷன் மூலமாக கிடைத்தது.
மண்டல் கமிஷன் என்பதே இந்தியாவின் முதல் நான் காங்கிரஸ் கவர்மெண்டாக இருந்த ஜனதா கட்சி ஆட்சி காலத்துல அன்றைக்கு இருந்த பிரதமர் மொரார்ஜி தேசாயால் அமைக்கப்பட்டது. காங்கிரஸ் அமைக்கல மண்டல் கமிஷனை. மண்டல் கமிஷனை போட்டது மொரார்ஜி தேசாய். ஆனால் ஜனதா கட்சிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு 2.5 வருஷத்துல இந்த ஆட்சி கவிழ்ந்தது. மீண்டும் இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்தார். அப்போ அந்த மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டை மண்டல் அவர்கள் சமர்ப்பிக்கிறார். அந்த அறிக்கையை இந்திரா காந்தி அதை அப்படியே தூக்கி பரன்ல வச்சாங்க, அமலுக்கே கொண்டு வரல. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அந்த அறிக்கை தூங்கி கொண்டிருந்தது. இதற்கிடையில இந்திரா காந்தி கொல்லப்பட்டு இறந்தார். அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி வந்தார். அதற்கு பிறகு விபி சிங் வந்தார். விபி சிங் பிரதமராக இருந்த போது இந்த மண்டல் கமிஷன் அறிக்கை அமலுக்கு வந்தது. சோ ஒரு மண்டல் கமிஷனை ஃபார்ம் பண்ணினதுல அமைச்சதுலையும் காங்கிரஸுக்கு பங்கு கிடையாது, மண்டல் கமிஷனை அமல் செய்ததுல காங்கிரஸுக்கு பங்கு கிடையாது. அப்படின்னா காங்கிரஸுக்கும் இடஒதுக்கீட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு சம்பந்தம் தான் உண்டு. ஆந்திரால முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு காங்கிரஸ் பாடுபட்டு, அதுல வேணா அவர்களுக்கு தொடர்பு இருந்தது. 4 முறை மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுப்பது தவறு என்று ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் தீர்ப்பளித்தும், அந்த இடஒதுக்கீட்டை செல்லாது என்று கூறியும் மீண்டும் மீண்டும் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அவங்க மசோதாவை தாக்கல் செய்து சட்டத்தை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள். இது ஆந்திரால இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் செய்தது. அப்போ அங்க ஆந்திரால சீஃப் மினிஸ்டர் இருந்த ராஜசேகர் ரெட்டி 2004ல இருந்து 2010 வரைக்கும் அந்த 6 வருஷ காலம் இதற்கான முயற்சி நடந்தது. அதே போல 2012 உத்தரப்பிரதேசல சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிற காலத்துல இந்த ஓபிசி இடஒதுக்கீடு இருக்க 27% மண்டல் கமிஷன் மூலமா கிடைச்சது இருக்கே, அந்த 27%ல 4.5% இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுக்கு கொடுக்க வகை செய்யக்கூடிய ஆபீஸ் மெமரண்டத்தை மன்மோகன் சிங் அரசு வெளியிட்டது. அதை ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணி கடைசியில் சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு வரைக்கும் அது பெண்டிங்ல இருக்கு. அதனால அன்னைக்கு முஸ்லிம்களுக்கு அந்த உள் ஒதுக்கீடை 4.5% கொடுக்க முடியாமல் போச்சு. சோ இதுல காங்கிரஸோ எதிர்கட்சிகளோ அவர்கள் செய்திருக்கிற இடஒதுக்கீடு அப்படிங்கறது முஸ்லிம்களுக்கு அவர்கள் இடஒதுக்கீடு செய்வதற்காக பாடுபட்டார்கள், அவ்வளவுதான். ஓபிசிக்கோ எஸ்சி எஸ்டிக்கோ செய்தது எல்லாமே நான் காங்கிரஸை சார்ந்தவர்கள், நான் காங்கிரஸ் பொலிட்டீஷியன்ஸ். இதை மறந்து விடக்கூடாது. அப்படிங்கிறப்போ இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல இவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு பங்கும் அதை பத்தி பேசுறதுக்கே கூடாது. இப்ப ஜனதா கட்சி ஆட்சி காலத்தை மொரார்ஜி தேசாய் கொண்டு வந்தான்னு சொன்னேன். மொரார்ஜி தேசாய் அந்த அரசுல வாஜ்பாய் இருந்தா, அத்வானி இருந்தார். அவர்களெல்லாம் பார்த்து தான் இதை கொண்டு வந்தாங்க. என்னைக்கு வந்து பிஜேபி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்திருக்கு? இப்ப பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இடஒதுக்கீடே கிடையாதா? 100% அந்த பேஸ் ஆஃப் மெரிட் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்களா?
மத்திய பிரதேசில இடஒதுக்கீடு கிடையாதா? ராஜஸ்தான்ல கிடையாதா? அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இடஒதுக்கீடே கிடையாதா? சும்மா வேண்டுமென்றே ஒரு எலெக்ஷன் அந்த தேர்தலுக்காக அள்ளி விடுவது. அப்புறம் தனியார் மயமாகிவிடும், அப்படி என்றால் இடஒதுக்கீடு போய்விடும். நான் கேட்கிறேன், தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் எல்லாம் யார் காலத்திலிருந்து வந்தது? 1991ல புதிய பொருளாதார கொள்கையின் மூலமாக உள்ளே வந்த விஷயம். இந்த புதிய பொருளாதார கொள்கை யார் கொண்டு வந்தா? அன்னைக்கு பிரதமராக இருந்தவர் நரசிம்மராவ், அவர்கிட்ட பைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்கிற தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் அத்தனைக்கும் வித்திட்டவர்கள் காங்கிரஸ் அரசியல்வாதிகள். நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் தான். அவர்களெல்லாம் சேர்ந்துதான் இதை கொண்டு வந்தாங்க. அதனால தனியார் மயம் வந்தது. தனியார் மயம் வந்துட்டா இடஒதுக்கீடு காணாம போயிருந்தா, நீங்க பாத்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்டே எடுத்துக்கோங்க, இங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் ஒவ்வொருத்தருக்குமே, பெரும்பாலான மினிஸ்டருக்கு சொந்தமா ஒரு பொறியியல் கல்லூரியோ இல்ல மெடிக்கல் காலேஜோ இருக்கு. எல்லாம் தனியார் கல்லூரி தான். இப்ப தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு இல்லாமல் போய்விட்டதா? தமிழ்நாட்டுல மட்டும் அரசு மருத்துவக் கல்லூரின்னு எடுத்துட்டா 36 காலேஜஸ், அதுல ஒன்னே ஒண்ணு எய்ம்ஸ் 2 வருஷமா நடந்துட்டு இருக்கு 50 ஸ்டூடெண்ட்ஸோட. மற்றது எல்லாம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். தனியார் மெடிக்கல் காலேஜஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 38 இருக்கு. கவர்மெண்ட் இதை காட்டிலும் தனியார் மெடிக்கல் காலேஜஸ் தமிழ்நாட்டில் மிக அதிகம், மறந்துடாதீங்க. அந்த 38ல 12 டீம்டு யூனிவர்சிட்டிஸ். இப்ப இவ்வளவு தூரம் இதுல யாரெல்லாம் பெர்மிஷன் கொடுத்து வந்தது? இந்த மருத்துவக் கல்லூரிகள்ல ஒரு சில மருத்துவக் கல்லூரிகள் அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானது. திமுக அரசியல்வாதிகள் கூட உண்டு. கல்வியை வந்து தனியார்கள் மூலம் வளர்த்தெடுப்பது அப்படிங்கிற கழகங்கள் தானே அதிக சேவையாற்றி இருக்கிறது. ஸ்கூல்ல ஆரம்பிச்சு காலேஜஸ் வரைக்கும் எவ்வளவு அரசியல்வாதிகள், எவ்வளவு மினிஸ்டர்ஸ் சொந்தமா கல்வி நிலையங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நம்மளுடைய முதல்வருடைய பெண்ணு மகளே வந்து ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க, தனியார் ஸ்கூல் தான். இப்போ தனியார் மயம் ஆகிவிட்டால் இடஒதுக்கீடு இருக்காதுன்னா அதுக்கு மத்தியில் தானே இடஒதுக்கீடு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் வெறும்ன தேர்தலுக்காக பிஜேபிக்கு எதிராக மக்களை திருப்பி விடுவதற்கான ஒரு முயற்சி. இதுல எதுவுமே உண்மை இல்லை. அதனால இதை திரும்ப திரும்ப மோடியும் சரி அமித்ஷாவும் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். இந்த இப்ப இருக்கிற இடஒதுக்கீட்டுல எந்த மாற்றமும் இருக்காது, தொடரும். அதே நேரத்தில் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் முறியடிப்போம். இந்த மோடியும் பிஜேபியும் இருக்கிற வரை மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கவே இருக்காது என்று மோடி சொல்லியிருக்கிறார்.
जब तक मोदी जिंदा है, मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
அதனால இந்தியாவில இடஒதுக்கீடு இருக்காதுன்னா மதத்தின் அடிப்படையிலான இடஒதுக்கீடு இருக்காது, அவ்வளவுதான்.
சென்னையை சேர்ந்த ஏசி சேகர் என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி, பாக் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியா மீட்டு எடுப்பதால் வன்முறை மற்றும் பிரிவினைகளை வரவேற்பதாக ஆகிவிடாதா?
ஏசி சேகர், நீங்க வந்து ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்பதால் வன்முறை மற்றும் பிரிவினைவாதம் தலை தூக்காதா அப்படின்னு கேக்குறீங்க. ஆக்சுவலா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்பது என்பது பாகிஸ்தான் தந்திரமாக செய்த ஒரு பிரிவினையை நாம் முறியடிப்பதற்காகத்தான். அதனால இது புதிய பிரிவினைவாதம் எதையுமே கிளப்பி விடாது. இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கவே இருக்காது, அதை புரிஞ்சுக்க. அதற்கு நல்ல உதாரணம் இப்ப நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தல். அல்ல அந்த காஷ்மீர் வெளியில இருக்கக்கூடிய 3 தொகுதிகள்ல, அது பாராமுல்லாவாகட்டும், இல்லாட்டி ஆனந்தாங்க ரஜௌரி ஆகட்டும், ஸ்ரீநகர் ஆகட்டும், கடந்த 35 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. சோ மக்கள் பெரும் திரளாக இந்த ஜனநாயக திருவிழாவில் பங்கெடுத்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக பயங்கரவாதிகளுடைய பிடி தளர்ந்து கொண்டே வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி பேச்சு தொடங்கி இருக்கிறது. நிறைய டாக்ஸ் ஓடிட்டு இருக்கு. ரீசெண்டா ராஜ்நாத் சிங் அதை தொடங்கி வைத்தார். அவர் தான் சொன்னார், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாம் மீட்பதற்கு நம்முடைய இராணுவத்தை அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, அதை அந்த பகுதி மக்களே பார்த்துக் கொள்வார்கள், அவர்களே விரும்பி நம்மோடு சேர்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதிலிருந்து இப்ப பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி நிறைய ஒரு விவாதம், டாக்ஸ், டயலாக்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கிறது. இது ரொம்ப காலமா இருக்கிற டியூ என்னைக்கோ முடிஞ்சிருக்கணும். இதற்கு முந்தைய மோடி அரசுக்கு முந்தைய எத்தனையோ அரசுகள் இங்க இருந்திருக்கு. அவங்க காலத்திலேயே இதெல்லாம் முடிவுக்கு வந்திருக்க வேண்டியது. நீங்க ஒவ்வொரு தடவையும் ஜம்மு காஷ்மீர்ல சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிற போதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் வெளியிடக்கூடிய நோட்டிபிகேஷனை நீங்க கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா ஒண்ணு தெரியும். அந்த நோட்டிபிகேஷன்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மொத்தம் இத்தனை தொகுதி, அதுல இத்தனை தொகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்ற காரணத்தால இந்த தொகுதியை விட்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய இத்தனை தொகுதிகளுக்கு மட்டும் சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்படுகிறது அப்படிங்கிற அந்த குறிப்பு தொடர்ந்து இருக்கும். சோ ஆரம்பத்திலிருந்தே நாம அந்த இடத்துக்கு கிளைம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால்தான் ரீசெண்டா ஜெய்சங்கர் ஒரு அருமையான பதில் சொல்லியிருந்தார், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைப்பது எப்போது அப்படின்னு கேள்வியை கேட்காதீங்க, ஏன்னா அது ஆல்ரெடி இணைஞ்சுதான் இருக்கு. நம்மோடு இணைந்திருக்கும் ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது, அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும், அது மட்டும்தான் நம்முடைய வேலை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
POK has never been out of this country. It is part of this country. There is a There is a resolution, I remind you, there is a resolution of the Indian Parliament that POK is very much a part of India.
இன்னொன்று, வன்முறை தலை தூக்காதா அப்படின்னு. இப்போ இதெல்லாம் செய்யாத நிலையில இந்தியாவில எந்த இடத்துலயும் வன்முறையே நடக்கலையா? இவ்வளவு பெரிய தேசத்துல ஏதோ ஒரு இடத்துல வன்முறை இருந்து கொண்டுதான் இருக்கும். இதனால வன்முறை எழலாம், வாய்ப்பு இருக்கு. அதையும் முறியடிக்கணும், அதையும் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். ஒரு வன்முறை நடந்துருங்கிறதுக்காக நமக்கு கட்டுப்பட்ட ஒரு பகுதியை தொடர்ந்து நாம இழந்து கொண்டே இருக்க முடியுமா? நம்முடைய வரைபடத்துல வெளிப்படையாக வர வேண்டிய ஒரு பகுதியை தொலைக்க முடியுமா? அதையும் தாண்டி அதுக்காக ஒரு வன்முறை வரும் என்று சொன்னால் அந்த வன்முறையை எதிர்கொள்வோம், அந்த வன்முறையை முறியடிப்போம். மற்றபடி வன்முறைங்கிறதுல இல்ல ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு சாதாரண தேர்தல் ரெண்டு கட்சிக்கு இடையில மோதல் வந்தாலே வன்முறை வந்துருது. அப்புறம் இதுக்காக வன்முறைனா அதையும் நம்ம எதிர்கொள்வோம். இந்திய ராணுவம் எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கிறது. மூன்றாவது முறையாக மோடி ஆட்சிக்கு வருகிற போது அவர் வைத்திருக்கக்கூடிய முக்கியமான அஜெண்டாவில் ஒன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுப்பது. என்ன வன்முறை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அந்த நோக்கத்துல நோ காம்ப்ரமைஸ்.
விழுப்புரம் மாவட்டம் கொங்கம்பட்டு கிராமத்தை சேர்ந்த என். ராஜராஜன் என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி, மோடி மீண்டும் பிரதமரானால் தேசிய குடிமக்கள் பதிவேட்டின்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுவாரா?
வணக்கம் ராஜராஜன். நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, NPR அப்படிங்கிற தேசிய மக்கள் தொகை பதிவேடு, அதன்படி இந்தியாவில் சட்டவிரோதமாக வசிக்கிறவர்களை மோடி வெளியேற்றுவாரா அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலா இதுக்கு பதிலாம் சொல்றதுக்கு முன்னால முதல்ல இது NPRனா என்னங்கிறத நேயர்கள் எல்லோருமே தெரிந்து கொள்ளணும். NPR, the national population register அப்படின்னு பேரு. இது என்ன அப்படின்னா, இந்திய நிலப்பரப்பில் வசிக்கக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கிய பதிவேடு. சோ இந்திய நிலப்பரப்புல, இந்தியன் டெரிட்டரியில வசிக்கக்கூடிய அத்தனை பேரையும் உள்ளடக்கிய பதிவேடு. அப்படின்னா இந்த பதிவேட்டுல இந்தியன் சிட்டிசன்ஸ் வருவாங்க, இந்தியாவுக்குள் வசித்துக் கொண்டிருக்கிற வெளிநாட்டவர்களும் இடம்பெறுவார்கள். ஆக்சுவலா இதுல இருந்து முற்றிலும் மாறுபட்டது சென்சஸ். சென்சஸ் அப்படிங்கிறது இந்திய குடிமக்களிடம் மட்டுமே எடுக்கப்படக்கூடியது. இந்திய குடிமக்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்களை பற்றிய விவரங்களின் தொகுப்பு சென்சஸ். NPR அப்படிங்கிறது இந்தியாவில் வசிக்கக்கூடிய அத்தனை பேர், இன்க்ளூடிங் ஃபாரினர்ஸ் பற்றிய குறிப்பு. ஆக்சுவலா இந்த NPR அப்படிங்கிறது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அன்னைக்கு ஹோம் மினிஸ்டராக சிதம்பரம் அவர்கள் இருந்தபோது 2010ஆம் ஆண்டு முதன்முறையாக அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. அன்னைக்கு NPR படி 119 கோடி பேர் இந்தியாவில் இருந்தார்கள். அதுக்கப்புறம் 2015ல இந்த ஆதார்ல இருக்கக்கூடிய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்லாம் லிங்க் பண்ணி அந்த டேட்டா பேஸ் இன்னும் விரிவடைந்தது.
அதற்கப்புறம் மோடியினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு, அதாவது 2020 என்ன அப்படின்னா, இது தொடர்பாக இந்த NPR தொடர்பாக தகவல் சேகரிக்க அதுக்கான கொஸ்டினர்ல 21 கேள்விகள் கேட்கப்பட்டன. அதாவது 21 தகவல்கள் சேர்க்கப்பட்டன. இதுக்கு முன்னால காங்கிரஸ் பீரியட்ல அவங்க இனிஷியேட் பண்ணப்போ மொத்தமே வந்து 15 தகவல் தான் சேகரிக்கப்பட்டது. கூடுதலாக 6 தகவல்கள் மோடியினுடைய காலத்தில் இடம்பெற்றது. அந்த 6 தகவலுக்கான கேள்விகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எடுத்துக்காட்டா ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஒருத்த NPRல ஒருத்தரை பற்றி கேள்வி கேட்கிறப்போ அவருடைய பெற்றோர் யார், அவருடைய பெற்றோர்கள் பிறந்த இடம் எது, அவர்களுடைய பெற்றோர்கள் பிறந்த தேதி எது, கடைசியாக அவர்கள் வசித்த இடம் எது, அப்புறம் பான் கார்டு எண், ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை எண், டிரைவிங் லைசன்ஸ் எண், மொபைல் நம்பர் உள்ளிட்ட 21 தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. இப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த NPRல கணக்கெடுக்கிறப்போ பெற்றோர்கள் பிறந்த இடம், பிறந்த தேதி இதெல்லாம் கேட்கப்படவே இல்லை. மோடி காலத்துல இதெல்லாம் சேர்க்கப்பட்டது. காரணம் இருந்தது என்ன அப்படிகள் வந்து அந்த நாட்டில இருந்து வந்திருப்பாங்க, ஏதோ பங்களாதேஷ்ல இருந்து அங்கிருந்து இல்லீகலா வந்து இங்க குடியிருந்திருப்பாங்க. ஆனா அவங்க பசங்களுக்கு இப்ப 21 25 வயசாகும். ஆனா அவங்க இந்தியாவில் பிறந்தவர்களாக இருப்பார். இப்போ இதுக்கு இடையில அவங்க பெற்றோர்கள் இறந்து போயிடுறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப NPRல கணக்கெடுக்கிறப்ப இந்த பசங்க தான் இருப்பாங்க. இந்த பசங்கள்கிட்ட வந்து எங்க பிறந்தேன்னா இந்தியான்னு ஏதோ ஒரு இடத்த சொல்லுவாங்க, இல்லாட்டி ஏதோ GH சொல்லுவாங்க. எத்தனாம் தேதினா அது இந்தியாவில் அவங்க பிறந்த தேதியை சொல்லுவாங்க, இவ்வளவுதான். சோ இதன் மூலமா இவர்களுடைய ஆரிஜின் என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். இவங்க ஊடுருவி உள்ளே வந்தவர்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த யங்ஸ்டர் கொடுக்கிற தகவல் மூலமா தெரிந்து கொள்ளவே முடியாது. அதனால்தான் அவர்களுடைய பெற்றோர்கள் பற்றிய ஹிஸ்டரியும் மோடி காலத்துல கொஸ்டினர்ல சேர்த்தாங்க. பெற்றோர் எங்க பிறந்தாங்க, அவங்க பிறந்த தேதி என்ன. இப்ப வந்து இங்க இருக்கக்கூடிய வசிக்கிற ஒரு யங்ஸ்டர் ஒரு பங்களாதேஷி, அவருடைய பெற்றோர் வந்து சிட்டாகாங்ல பிறந்தார் அப்படின்னு தகவல் இருந்தா அப்படின்னா அவங்க பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவி இவங்களுடைய அப்பா காலத்துல உள்ள வந்து இப்ப வரைக்கும் இல்லீகலா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுல இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறை, அதையும் நம்ம சுட்டி காட்டும். இந்தியாவில வந்து இதுவரைக்கும் வேற எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு நிலை இந்தியாவில உண்டு. அது என்னன்னா, இங்க வந்து சிட்டிசன்ஷிப் கார்டுன்னு ஒண்ணு கிடையாது. ஒரு குடிமக்களுக்கான தேசிய அடையாள அட்டை, நேஷனல் ஐடி கார்டு இல்லாட்டி சிட்டிசன்ஷிப் கார்டு அப்படின்னு எந்த இந்தியர்களுக்கும் கிடையாது. இங்க வந்து ஒரு பயன்பாட்டு அட்டை இருக்குல்ல, இப்ப டிரைவிங் லைசன்ஸ், அது வந்து டிரைவ் பண்றதுக்கு பயன்படக்கூடிய ஒண்ணு, அதுக்கான அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு அட்டை. அது இருந்தா நீங்க சிட்டிசன் மாதிரி கருதப்பட்டு விடுவீர்கள். அதே போல ரேஷன் கார்டு, ரேஷன் பொருளை வாங்குறதுக்கான பயன்பாட்டு அட்டை, அது இருந்தா நீங்க சிட்டிசன். சிட்டிசன்ஷிப் கார்டுனே ஒண்ணு கிடையாது, நேஷனல் ஐடி கார்டுனே ஒண்ணு கிடையாது.
அதனாலதான் எங்க இருந்தோ உள்ள வர்றவங்க இல்லீகலா உள்ளேயே உட்காந்துட்டு ஒரு 10-15 வருஷம் இங்கேயே இருந்து கடைசியில அவன் வந்து வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி அவன் இந்திய தேர்தலில் பங்கேற்று அவன் ஓட்டும் போட்டுக்கிட்டு இருக்கான். அதாவது குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்று விடுகிறார்கள். இந்த கேலி கூத்து வேற எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவில மட்டும்தான் உண்டு. அதுக்கு ஒரே காரணம், இங்க தேசிய அடையாள அட்டைன்னு ஒண்ணு கிடையாது, சிட்டிசன்ஷிப் கார்டுன்னே ஒண்ணு கிடையாது. வெறும் இந்த பயன்பாட்டு அட்டையை வைத்துக் கொண்டே இவர்கள் வந்து சிட்டிசன் மாதிரி காட்டிக்கொள்வது. இப்ப இதே இது இப்ப நேஷனல் ஐடி கார்டு இல்லாட்டி சிட்டிசன்ஷிப் கார்டு இருந்தால் என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க அப்படி ஒரு கார்டு இப்ப ஸ்ரீலங்கால கூட அது உண்டு, எல்லா நாட்டிலையும் உண்டு. அப்படி ஒண்ணு இருந்தால் என்ன ஆகும்னா, நீங்க இப்ப ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணதுமே அதுக்கு உண்டான ஃபார்ம்ல உங்க பேர் இருக்கும், அதுக்கு அடுத்தாப்புல உங்களுடைய நேஷனல் ஐடி நம்பர் இல்லாட்டி சிட்டிசன்ஷிப் கார்டு நம்பர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த கார்டை ஃபில் பண்ணா தான் அடுத்த கட்டங்களே நீங்க ஃபில் பண்ண முடியும். இப்ப இல்லீகலா இங்க வந்து குடியேறினவன்ட்ட அந்த மாதிரி கார்டே இருக்காது. ஸோ அவன் வந்து ஃபில் பண்ணவே முடியாது. ஸோ எந்த ஒரு பயன்பாட்டு அட்டையும் அவன் பெறவே முடியாது. அதே போல அவன் வந்து டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்றான்னு வச்சுக்கோங்க, பங்களாதேஷி முதல்ல பேர் இருக்கும், ரெண்டாவது சிட்டிசன்ஷிப் கார்டு நம்பர்னு கேட்பாங்க. அதை ஃபில்அப் பண்ணவே முடியாது. ஸோ அவனால பெறவே முடியாது. ஸோ சிட்டிசன்ஷிப் கார்டு அல்லது நேஷனல் ஐடி கார்டு, இந்த ரெண்டுமே ஒண்ணுதான், அதனுடைய பொருள் ஒண்ணுதான். இல்ல ஏதாவது ஒண்ணு இந்தியாவில இருந்திருந்தால் இவங்க இல்லீகலா உள்ள வர்றவங்க எந்த பயனையும் அடைந்திருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு ஓட்டு போடுற வரைக்கும் எல்லாருமே போயிடுறாங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்று விடுகிறார். இப்போ மோடி வந்ததற்கு பிறகு இவங்களை செக்ரிகேட் பண்ணி இல்லீகலா எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கிறத பார்க்கணும் அப்படின்னு அவர் முடிவு செய்தார். ஆக்சுவலா மோடி பதவியேற்ற அதே காலகட்டத்துல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஏடிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆன ஒரு உயர் அதிகாரி அவர் வெளியிட்ட ஒரு புத்தகத்துல, அதாவது பங்களாதேஷினுடைய ஊடுருவல் இந்தியாவுக்கான அச்சுறுத்தல்னு ஒரு புத்தகம் எழுதினார். அதுல அவர் அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லியிருந்தார். இந்தியாவில் மட்டும் 2ல இருந்து 6 கோடி பேர் வரைக்கும் பங்களாதேஷிஸ் இருக்காங்க. இந்த 6 கோடி பேர் வரைக்கும் இல்லீகலா சட்டவிரோதமா உள்ள ஊடுருவி ரொம்ப பரம சௌக்கியமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இப்ப இதுக்கு மத்தியில தான் பிரதமர் மோடி உள்ள வந்து நேஷனல் ஐடி கார்டுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார். அப்பதான் பேசாம தனியா ஒண்ணு அடிக்கிறதுக்கு பதிலா கிட்டத்தட்ட 98% ஆட்கள்கிட்ட ஆதார் அட்டை இருக்கு, ஆதாரையே நேஷனல் ஐடி கார்டா மாத்திருவோம், போலி ஆதார் அட்டையில ஒழிச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியா போயிடும் அப்படின்னு சொல்லி அதையே ஒரு நேஷனல் ஐடி கார்டா கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டார்.
உடனே அப்பத்தான் எதிர்கட்சியை மற்றவங்களாம் சேர்ந்து அது பிரைவசி அஃபெக்ட் பண்ணு அது இதுன்னு கேஸ் போட்டு கடைசியில அதையும் ஒரு பயன்பாட்டு அட்டையாக உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கி அதுக்கு கீழே இது அரசு திட்டங்களுக்கான பயன்பாட்டு அட்டைனே போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியது. கடைசியில அதுவும் ஒண்ணும் இல்லாம போச்சு. இப்போ உங்க நேரடியா அந்த கேள்விக்கு வரேன். இப்ப இதை வச்சு மோடி ஊடுருவி உள்ளே இருக்கிறவர்களை, சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுவாரா அப்படின்னு கேக்குறீங்க. வெளியேற்றுவது சிரமம் கிடையாது. மோடி இந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு முக்கியமான மெசேஜை லோக்சபால பேசும் பொழுது தெரிவித்திருக்கிறார். என்னன்னா, நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருகிற போது மிக கடினமான சில முடிவுகளை எடுப்போம்.
हमारा तीसरा कार्यकाल बहुत बड़े फैसलों का होगा। तीसरा कार्यकाल अगले 1000 वर्षों के लिए एक मजबूत नींव रखने का कार्यकाल होगा।
ஆனால் அது தேசத்துக்கு தேவையானது. எனவே அந்த முடிவுகளை நாங்க திட்டவட்டமா எடுப்போம், முக்கிய முடிவுகளை எடுப்போம் என்று அவர் கூறியிருக்கிறார். ஸோ அவருடைய அஜெண்டால ஒரே நாடு ஒரே தேர்தல், அதே போல யூனிஃபார்ம் சிவில் கோடு, இதெல்லாம் என்ன ஒரு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே போல இந்தியாவில் வசித்து வருகிற சட்டவிரோத குடியேறிகளை, வெளிநாட்டை சேர்ந்தவர்களை அவங்கவுங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்புகிற வேலையை மோடி தீவிரமாக மேற்கொள்ளுவார். ஏற்கனவே டேட்டாஸ்லாம் கையில இருக்கு. குறிப்பா அந்த மாதிரி இல்லீகலா உள்ள வந்தவங்க பெருமளவு வெஸ்ட் பெங்காலையும் அஸ்ஸாமிலும் இருக்கிறார்கள். அது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. அந்த கை வைக்கிறப்பெல்லாம் அந்தந்த மாநிலங்களும் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும். அது குறிப்பா அஸ்ஸாம் பட்டு சென்சிட்டிவ் அப்படிங்கிறப்போ அதை ரொம்ப ஒரு நீக்குப்போக்கோட கையாண்டு அத்தனை தரப்பினரை கன்வின்ஸ் பண்ணி சட்டவிரோதமாக வசித்து வருகிறவர்களை அவரவர்கள் நாட்டுக்கே திருப்பி அனுப்புகிற பணியை, அது ரொம்ப பெரிய டாஸ்க். அதை காங்கிரஸ் காலத்திலேயே அதை கர்டைல் பண்ணியிருக்கணும், அவங்க உள்ள விட்டாங்க. அதுக்கு காரணம், அப்படி உள்ளே வரக்கூடிய ஊடுருவல்காரர்கள் காங்கிரசினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கியாக இருந்தார். தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஊடுருவல்காரர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். பட் மோடி அண்மை காலமாக உங்களுக்கே தெரியும், தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாம் ஊடுருவல்காரர்கள் ஊடுருவல்காரர்கள் என்றே அவர் ரொம்ப கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதனால இந்த மூன்றாவது முறையாக மோடி வந்ததற்கு பின்னால் ஊடுருவல்காரர்களுக்கு இடம் இருக்காது என்று நாம் நம்பலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.